வாங்க, சூப்பரான பச்சை மாங்காய் வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இந்த ரெசிபிஸ் எல்லாமே வந்து 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். சூப்பரான இருக்கும், டேஸ்ட்டு கூட அல்டிமேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் மாங்காய் பருப்பு போட்டு கடைசல், அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக ஒரு மேங்கோ பிக்கிள், அதுக்கப்புறம் மாங்காய் வெல்லம் போட்ட பச்சடி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு நல்லா தோல் சீவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் பெருசாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மேங்கோ ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு 4 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ராக் சால்ட் 1 டீஸ்பூன், அப்புறமா 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம், 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், அதாவது ரெட் சில்லி பவுடர், வெறும் மிளகாய் தூள் மட்டும் இருக்குல்ல அது போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு 2 குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு தோல் ஓட உரிச்ச தோலோட பூண்டு வந்து ஒரு 2 பல், அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளித்து அதில் கொட்டிடுங்க. மிக்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு, கண்டிப்பாக சொல்கிறேன். இது வந்து இந்த பிக்கிள் மாதிரி இருக்குது இல்லை, இந்த பச்சடி வந்து மேங்கோ பிக்கிள், அது வந்து சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் அல்டிமேட்டாக இருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு வச்சிட்டிங்கன்னா என்றைக்காவது சட்னி செய்யாத டைமில் இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மாங்காய் பருப்பு கடையல். பருப்பு வந்து ஒரு 50 கிராம்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அது கூட ஒரு ஹாஃப் மேங்கோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அது தோல் எடுத்துட்டு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறமா உப்பு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சால்ட்டு, ஒரே ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரொம்ப கடையாதீங்க, அங்கங்கே பருப்பாக இருந்தது தான் இது வந்து டேஸ்ட்டு. சில மாங்காய்லாம் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில மாங்காய் வந்து புளிப்பே இருக்காது. இந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பு கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அதுவே நான் ஆஃப் மேங்கோ தான் ஆட் பண்ணேன். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா 1/4 மேங்கோ ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், வரமிளகா, நான் 2 வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டுட்டு இந்த கடைச்சிருக்கோம் இல்லையா அதையும் அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது வந்து ரைஸுக்கெலாம் செம்மையாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப முடியலன்னா இந்த சப்பாத்தி கூட யூஸ் பண்ணிக்கோங்க, சப்பாத்தி கூட நல்லா தான் இருக்கும். பட் சப்பாத்திக்கு பண்ணும்போது கொஞ்சம் திக்காக பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி போட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டு இறக்குனா சூப்பரான மாங்காய் மேங்கோ கடையல் சூப்பர். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். ஒரே ஒரு மாங்காய் மட்டும் தோல் சீவி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon வந்து சால்ட்டு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி ஒரு பவுடர் ஆட் பண்ண போகிறோம். 2 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் வந்து கடுகு ரெண்டுத்தையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் கடுகு வந்து பொரிக்கணும், அந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ரொம்ப வறுத்துறாதீங்க, கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியோட ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன், ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிட்டு கடுகு, வரமிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அதுலேயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான மாங்காய் இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாய் ரெடி. அப்புறம் மாங்காய் வெல்லம் பச்சடி தான் பண்ண போகிறோம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில், கடுகு, கடலப்பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 2 வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோடு போடணும், அதுதான் இதில் டேஸ்ட்டு. இந்த மாதிரி பெருசு பெருசாக பத்தியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது வேகும்போது குக் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து ராக் சால்ட் போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா லிட்டு போட்டாவே சூப்பராக அது வந்து குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் அப்படி இல்லை தொட்டு பாருங்கள், லைட்டாக குக், ஆஃப் குக்குடு தான் இருந்திருக்கணும். அப்போ வந்து கொஞ்சமாக ஒரு 50 கிராம்ஸ் இருக்கும் வெல்லம், அது வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு மூடி விட்டுருங்க. மூடி விடும்போது அது நல்லா வந்து அந்த வெல்லம் வந்து சூப்பராக வந்து மெல்ட் ஆகிடும், ஒன்றோட அது மிக்ஸ் ஆகிடும். அப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது வந்து ஜாம் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் அந்த வெல்லம் வந்து நல்லா உருகி அப்படியே பதம் கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஜாம் வெல்லம் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சோன்னே அந்த வெல்லம்லாம் வந்து சூப்பராக ரிலீஸ் ஆகிடும். இது வந்து இந்த மாங்காய் சாம்பார் நான் கடையால் சொன்னால அதுக்கு தொட்டுக்க இது வச்சுக்கலாம். இல்லை சில டைம் வந்து இதையே கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ரெசிபீஸும் ரொம்ப ஈஸியான ரெசிபீஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.